காய் வணக்கம். இது என்ன விஷயம்னு சொன்னால், தற்போது அந்த Zee Tamilல ஒளிபரப்பாகின்ற பாடல் நிகழ்ச்சிகளுக்கு இலங்கையிலிருந்து சென்ற பிள்ளைகளை வந்து அவர்கள் வியாபார நோக்கத்தில் வந்து பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி, அதாவது வந்து இலங்கை மக்களை வந்து வறிய மக்கள்னு சொல்லி காட்டி அதன் மூலம் தங்களது விளம்பரத்தை வந்து மேற்கொள்கிறார்கள்னு சொல்லி பரவலாக வந்து நாங்கள் குற்றச்சாட்டுகள் வந்து முன்வைத்து வந்திருந்தோம். அந்த வகையில் ஒரு மலையகத்திலிருந்த ஒரு பெண் பிள்ளையும் அங்கே சென்று நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டிருந்தார். அவரையும் வந்து நாங்கள் அப்படித்தான் சொல்லியிருந்தோம். அப்படி இருக்கும்போது இப்போ தற்போது வந்து அந்த பெண் பிள்ளையின் பெற்றோர்கள்னு சொல்லி ஒரு காணொலி ஒன்று வந்து வெளியாக இருக்கின்றது. வாங்க அவர்கள் என்ன சொல்கிறான்னு சொல்லி பார்க்கலாம்.
இல்லைங்க. அவங்க நிகழ்ச்சியில் உடுப்பெல்லாம் கொடுத்து அவங்க வாங்கிக்காங்க என்ன படிக்குது இல்லாமல் செஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு கொடுப்பாங்க. எல்லாம் என் பஸ்ஸு கூட காசு கொடுத்து அங்கேருந்து அனுப்பியிருக்காங்க. அங்கே தெரியும் நல்லவங்க இன்னும் இந்தியங்களை அனுப்பியிருக்காங்க. ரொம்ப கஷ்டம் தான் உண்மை, பொய்யெல்லாம் சொல்லலை. நாங்கள் பிடிஏ மாட்டெல்லாம் உடுப்பெல்லாம் வாங்கி தான் நாங்கள் போயிருந்தோம். மண்டபத்தில் சட்டிப்பானை கழுவி தான் நான் என் பிள்ளைய நான் வாங்கி தைக்க அந்த பிள்ளையை படிக்க வச்சு அப்படித்தான் இன்னைக்கு அந்த நிலைமையில் இருக்குது. நான் தான் அங்கே அவங்க வச்சுட்டு போகிற மிச்ச சாப்பாடு கொண்டு வந்து தான் நாங்கள் வளர்த்துருக்கோம். எங்கள் ஊரில் யார் யாருக்கு என்னமோ சொல்லுவாங்க, சட்டிப்பானை கழுவி போகலான்னு கூட சொல்லுவாங்க. அப்படி இல்லாத நாங்கள் இந்த ஊரில் இருந்து அப்படிதான் தப்பாக பேசாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் பசவி
நான் போகிற நேரமா இல்லை எங்களுக்கு எனக்கு ஒழுங்கான உடுப்பு இல்லாமல் போட்டு போகிறதுக்கு நான் கூட்டாளி பிள்ளைங்க இருக்காங்க, அதுக்கிட்ட வாங்கி நான் போட்டு போகிறாங்க. இல்லைன்னு ஒரு மாதிரி பஸ்ஸில் பார்த்து கெதுவாங்க தானேம்மா. என் பிள்ளைக்கு ஒழுங்கான இன்னைக்கு என் பிள்ளைகளுக்கு ஒழுங்கான ஒரு உடுப்பு இல்லை போட்டு கிடக்குது. தயவு செய்து எங்கள் பிள்ளைங்க போய் எதுவும் தப்பாக எதுவும் பேசிடாதே. நாங்கள் இருக்கிற அதான் நிலமை. அங்கே பொய்யை பேசல, உண்மையை தான் கூப்பிடுறோம். இதுதான் எங்கள் நிலைமையே, இதுதான்.
முன்னூற்றி முகாந்திரத்தில் கட்டி கொடுத்த வீட்டில் தான் நாங்கள் வாழ்கிறோம். நெருப்பு பிடிச்சி அதில் தான் நாங்கள் வாழ்கிறோம். எங்கள் ஊரில் இருக்க யார் வேணாலும் கேட்டு பாருங்க. எங்களை பற்றி பெருமோரம் தோட்டம் குருமூர்த்தி அவரோட வீடு எதுன்னு கேட்டால் சொல்லுவாங்க. இந்த தோட்டம்லாம் நீங்கள் அடுத்தடுத்து பக்கத்தில் இருக்க தோட்டங்கள்லையும் கேட்டு பாருங்கள், தெரியும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படி சொல்லாதீங்க.